ரெண்டு நாளாகவும் இருபத்தி ஒண்ணு அதிகாரம். அங்கே யோராம் என்கிறதான ஒரு ராஜாவினுடைய காரியத்தை குறித்து சொல்லப்பட்டது. இந்த மனுஷன் அநேகரை ரொம்ப கொடூரமாக கொடுமைப்படுத்தின ஒரு மனுஷன். தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நீ எந்த அளவையால் அளக்குறியோ அதே அளவில் உனக்கு அளக்கப்படும். மிகவும் கொடூரமாய் தேவன் தண்டித்தார். இவன் தன் சகோதரர்கள் ஆறு பேர், அதாவது தன்னோடு கூட விளையாடினவங்க, தன்னோடு கூட சாப்பிட்டவங்க, தன்னுடைய ரத்தம் பாருங்க, அந்த தன்னுடைய உடன்பிறப்ப கொடூரமாக கொல்ல வேண்டிய காரணமே கிடையாது. ஏன்னா தகப்பன் என்ன பண்ணார்? யோராமுக்கு ராஜபாரத்தை கொடுத்தார். அப்போ அவனுக்கு கீழே இருக்கவங்க யாருமே கேட்க போறது கிடையாது. ஆனா அவன் கெட்ட இருதயத்தை பாருங்க, அவர் எல்லாரையும் கொல்றான். அதோடு கூட சில பிரபுக்களையும் கொல்றான். முடிவு பரிதாபம். பன்னிரெண்டாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது தீர்க்கதரிசியாகிய எலியா எழுதின ஒரு நிருபம் அவனிடத்திற்கு வந்தது.
ம்
அதில், உம்முடைய தகப்பனான தாவீதின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நீ உன் தகப்பனாகிய யோசபாத்தின் வழிகளிலும் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் வழிகளில் நடவாமல் இஸ்ரவேல் ராஜாக்களின் வழியிலே நடந்து ஆகாபுடைய குடும்பத்தின் சோர மார்க்கத்திற்கு ஒத்தபடியே யூதாவையும் எருசலேமின் குடிகளையும் சோரம் போக பண்ணி,
ம் பாருங்க, நீங்க பண்ற ஒவ்வொரு தப்பையும் தேவன் என்ன செய்றார் தெரியுமா? கணக்குல வச்சிருக்காரு. தொடர்ந்து வாசிங்க.
உன்னை பார்க்கிலும் நல்லவர்களாயிருந்த உன் தகப்பன் வீட்டாரான உன் சகோதரரை கொன்று போட்டபடியினால்,
அநேக வருஷங்களுக்கு பிறகு தேவன் அவையெல்லாம் மறக்காமலேயே மறுபடியும் சொல்றாரு. ம்
இதோ கர்த்தர் உன் ஜனத்தையும் உன் பிள்ளைகளையும் உன் மனைவிகளையும் உனக்குண்டான எல்லாவற்றையும் மகாவாதையாக வாதிப்பார்.
ம் இங்க யோராம் நல்லாதான் இருந்தான். கொலை பண்ண பிறகு நல்லாதான் இருந்தான். இஸ்ரவேல் ஜனங்களையும் அந்த சிலைகளை வணங்குன்னு சொல்லும்போது நல்லாதான் இருந்தான். ஆனா அவர் ஒரு குறிப்பிட்ட நாளை நியமிச்சு அந்த நல்ல காலத்தை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வர்றார். கொண்டு வந்த பிறகு என்ன பண்றாரு தெரியுமா? அவனை மாத்திரம் தண்டிக்கல, ஒட்டுமொத்த குடும்பத்தை தண்டிக்கிறான். ம்
நீயோ உனக்கு உண்டாகும் குடல் நோயினால் உன் குடல்கள் நாளுக்கு நாள் இற்று விழுமட்டும் கொடிய வியாதியினால் வாதிக்கப்படுவாய் என்று எழுதியிருந்தது.
பாருங்க, எலியா தீர்க்கதரிசியை கொண்டு ஆண்டவர் சொல்றாரு, மாம்சத்துல பலன் இருக்குன்னு சொல்லி கொன்னால உன் முன்னாடி நிறைய சாப்பாடு இருக்கு, அது பொறிச்சு இது அவிச்சு அந்த டிஷ் இந்த டிஷ் எல்லாம் இருக்கு. குடல் நான் உனக்கு எப்படிப்பட்ட குடலா மாத்திட்டேன் இந்த நொடியிலிருந்து. நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, தேவனுக்கு நீங்க பயப்படணும்னு சொல்லி தான் சொல்றேன். நீங்க எல்லாத்தையும் மூடி மறைச்சு உலகத்துக்கு ஏற்றபடி இருக்க விரும்புறீங்க. அது எங்க பிடிக்கும்னா அஞ்சு வருஷம் நல்லா இருப்பாங்க. அது அஞ்சு வருஷம் கழிச்சு ஆறு வருஷம் கழிச்சு ஏழு வருஷம் கழிச்சு தான் அங்க ஆரம்பிக்குது. அது வரைக்கும் நல்லா இருந்த ராஜாவுடைய குடல் இந்த நொடியிலிருந்து இந்த கடிதம் போய் சேருதே, அந்த நொடியிலிருந்து உறுதியா இருக்கக்கூடியதான அந்த குடல் கொஞ்சம் கொஞ்சமா அழுக ஆரம்பிக்குது, கொஞ்சம் கொஞ்சமா இத்து போக ஆரம்பிக்குது. எது சாப்பிட்டாலும் வாந்தி வரும், எதையும் சாப்பிட முடியாது, தண்ணி வரைக்கும் உள்ள இறங்க முடியாது. எவ்வளவு கொடூரமா இருக்குன்னு பாருங்க. வியாதி, நீ செய்த தப்புக்கு தண்டனை. தொடர்ந்து வாசிங்க.
அப்படியே கர்த்தர் பெலிஸ்தரின் ஆவியையும் எத்தியோப்பியாவுக்கு அடுத்த தேசத்தாரான அரபியரின் ஆவியையும் யோராமுக்கு விரோதமாக எழுப்பினார்.
ம்
அவர்கள் யூதாவில் வந்து பலாத்காரமாய் புகுந்து ராஜாவின் அரண்மனையில் அகப்பட்ட எல்லா பொருட்களையும் அவன் பிள்ளைகளையும்,
பாருங்க, இங்க ராஜா தப்பு பண்றான், தண்டனை யாருக்கும் கிடைக்கும்? பிள்ளை, அவன் பிள்ளைகளையும் அவன் மனைவிகளையும் பிடித்து கொண்டு போனார்கள். பாருங்கள், பதினெட்டாவது வசனம் வாசிங்க.
இவைகள் எல்லாவற்றுக்கும் பிற்பாடு கர்த்தர் அவன் குடல்களில் உண்டான தீராத நோயினால் அவனை வாதித்தார்.
ம்
அப்படி நாளுக்கு நாள் இருந்து இரண்டு வருஷம் முடிகிற காலத்தில் அவனுக்கு உண்டான நோயினால் அவன் குடல்கள் சரிந்து கொடிய வியாதியினால் செத்து போனான்.
ம் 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 பாருங்க, ராஜா தான், அவன் பார்க்காத மருந்து இருக்காது. ஆனா தேவ கோபம் அவனுக்கு மேல இருக்கும்போது நீங்க என்ன பரிகாரம் பார்த்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. குடல்கள் சரிந்து போகுது, அவன் செத்து போனான் என்று இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையை சோதிச்சு பாருங்க. நரகங்கிறது உண்மையான ஒரு காரியம், நியாய தீர்ப்புங்கிறது உண்மையான ஒரு காரியம். இப்ப எல்லாம் விளையாடுறீங்க, எங்க போய் முடியுதுன்னு தெரியாது.